அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மீண்டும் Shaifa அப்துல் மலிக். ஒரு புதிய ஆண்டின் தொடக்கம் முதல் பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். இந்த ஆண்டு மட்டுமல்ல, இனிவரும் காலங்களில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்து எல்லாரும் சுபீட்சமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த பதிவை ஆரம்பித்துக் கொள்வோம். அதற்கு முன்னதாக உலகின் பல பாகங்களிலும் பசி பட்டினியோடு தவித்து வாழும் மக்களுக்காகவும் போர்ச்சூழல்களால் தங்கள் உயிர்களையும் உடைமைகளையும் இழந்து ஊனின்றி உறக்கமின்றி நிம்மதியின்றி தங்களது ஒவ்வொரு நொடிப்பொழுதுகளையும் அச்சத்தோடு கடந்து செல்லும் நம் உறவுகளுக்காகவும் பிரார்த்தனைகளை இணைத்துக் கொண்டு இந்த பதிவுக்குள் நகர்ந்து கொள்ளலாம். அந்த வகையில் முதலாவதாக புலம்பெயர்தல் தொடர்பில் பிரித்தானியாவில் அறிமுகமாகவிருக்கும் புதிய சட்டங்கள் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது பற்றி பார்ப்போம். புலம்பெயர்வோரை பிரித்தானியாவுக்குள் கடத்தும் ஆள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை அறிமுகம் செய்ய பிரித்தானிய அரசு திட்டமிட்டு வருகிறது. சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்காகவும் எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காகவும் புலம்பெயர்வோரை பிரித்தானியாவுக்குள் கடத்துபவர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களுக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்க பிரித்தானியா திட்டமிட்டு வருகிறது. அதற்காக புதிய சட்டங்களை கொண்டுவர திட்டமிட்டு வருவதாக பிரித்தானிய அரசு தெரிவித்துள்ளது. புலம்பெயர்வோரை பிரித்தானியாவுக்குள் கடத்துபவர்கள் என சந்தேகிக்கப்படும் நபர்களுக்கு பயணத்தடை, சமூக ஊடகத்தடை மற்றும் மொபைல் பயன்பாட்டு கட்டுப்பாடுகள் முதலான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளன. ஆட்கடத்தல் கும்பல்களை தடுத்து நிறுத்துவதற்காக போலீசாருக்கு, குறிப்பாக எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு வலிமையான அதிகாரம் அளிக்கப்படும் என பிரித்தானிய உள்துறை அமைச்சரான யுவட் கூப்பர் தெரிவித்துள்ளார். தற்போது இத்தகைய குற்றங்களுக்கு எதிராக தடுப்பு ஆணைகள் பெறுவது கடினமான மற்றும் நீண்ட செயல்முறையாக உள்ளது. புதிய சட்டங்கள் அவற்றை வேகமாக செயல்படுத்தும் வகையில் அமைக்கப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி புலம்பெயர்தல் தொடர்பில் பிரித்தானியாவில் அறிமுகமாகவிருக்கும் புதிய சட்டங்கள் பற்றியதாக இருந்தது. அடுத்து நாம் பார்க்க போகும் செய்தி, பிரித்தானியாவின் ஸ்கில்டு ஒர்க்கர் விசாவில் ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரும் மாற்றம். ஆம், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பது ஏற்கனவே தெரிந்த விடயம் ஆயினும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமுலுக்கு வரும் இதில் ஏதாவது புதிய மாற்றங்கள் இருக்க போகின்றனவா என்று கூட பார்த்துக் கொள்ளலாம். அதாவது பிரித்தானிய அரசு குடியுரிமை விதிமுறைகளில் முக்கிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் திறமையான தொழிலாளர் விசா, அதாவது ஸ்கில்டு ஒர்க்கர் விசா பெற புதிய சம்பள தகுதிகளை நிர்ணயித்துள்ளது. இது பிரித்தானியாவில் வேலை பெற விரும்பும் பணி விண்ணப்பதாரர்களுக்கு சவாலாகவும் அதே நேரத்தில் உயர் திறன் சேர்ந்த பணியாளர்களுக்கு வாய்ப்பாகவும் அமைகிறது. பொது விண்ணப்பதாரர்களுக்கான குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூறு பவுன்களிலிருந்து முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு பவுன்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. தொடர்புடைய பிஹெச்டி கொண்டவர்களுக்கு இருபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூறு பவுன்களிலிருந்து முப்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி முப்பது பவுன்ஸ் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. தவிர ஸ்டெம் பிஹெச்டிக்கு இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பவுன்களிலிருந்து முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பவுன்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச அனுபவம் கொண்ட புதிதாக நுழையும் பணியாளர்களுக்கும் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பவுன்கள் சம்பள தகுதி விதிக்கப்பட்டுள்ளது. இதன் பயன்கள் மற்றும் தாக்கங்கள் பற்றி பார்க்க போனால், ஸ்கில்டு ஒர்க்கர் விசாவில் சேர்க்கப்படும் பணிகளின் எண்ணிக்கை குறையும். ஆனால் அவற்றுக்கு போட்டி அதிகரிக்கலாம். தொழிற்துறைகளில் குறிப்பாக சாப்ட்வேர் டெவலப்மெண்ட், பொறியியல் மற்றும் சுகாதாரத்துறைகளில் வேலை தேடுபவர்களுக்கு உயர்ந்த சம்பள நிபந்தனைகள் தேவைப்படும். சம்பள உயர்வுகளால் பணி வழங்கும் நிறுவனங்கள் அதிக செலவுகளை சந்திக்க வேண்டும். ஆனால் இது தகுதி வாய்ந்த பணியாளர்களை ஈர்க்க உதவும். இந்த மாற்றம் பிரித்தானிய நாட்டின் குடியேற்ற முறையினை மேம்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் விண்ணப்பதாரர்களும் நிறுவனங்களும் இந்த புதிய விதிமுறைகளுக்கு ஏற்ப திட்டமிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல், அதாவது இந்த ஆண்டிலிருந்து விண்ணப்பதாரர்களும் நிறுவனங்களும் இந்த புதிய விதிமுறைகளுக்கு ஏற்ப திட்டமிடப்பட வேண்டும். இது பிரித்தானியாவின் ஸ்கில்டு ஒர்க்கர் விசாவில் இந்த ஆண்டு முதல் அமலுக்கு வரும் மாற்றங்களும் அதன் தாக்கங்களும் ஆகும். அடுத்த ஒரு செய்தி, வெளிநாட்டு மாணவர்களுக்கு கல்வி உதவி திட்டத்தை அறிவித்த பிரித்தானிய பல்கலைக்கழகம் என்ற ஒரு தலைப்பில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனையும் மேலோட்டமாக பார்ப்போம். பிரித்தானியாவில் உள்ள ஷெஃபீல்ட் பல்கலைக்கழகத்தின் யூனிவர்சிட்டி ஆஃப் ஷெஃபீல்ட் பொறியியல் பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்தில் தொடங்கும் இளநிலை படிப்புகளுக்காக சர்வதேச மாணவர்களுக்கு கல்வி உதவி திட்டத்தை அறிவித்துள்ளது. மூவாயிரம் பவுன்கள் வரை மதிப்புடைய இந்த உதவித்தொகை சிறந்த கல்வி சாதனைகளை ஊக்குவித்து தகுதி வாய்ந்த மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்கும். இந்த உதவித்தொகைக்கு தகுதியானவராக விண்ணப்பதாரர்கள் கீழ்காணும் நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் யூகாஸ் விண்ணப்ப செயல்முறையில் ஷெஃபீல்ட் பல்கலைக்கழகத்தை முதலான தேர்வாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். வெளிநாட்டு மாணவர்களாக, அதாவது ஓவர்சீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் தேர்ந்தெடுத்த பட்டப்படிப்புக்கான அனைத்து பாடங்களுடன் இளங்கலை திட்டத்தில் சேர வேண்டும். மாணவர்கள் படிப்பை தொடங்கியவுடன் தகுதிக்கேற்ப ஆயிரம் பவுன்கள் அல்லது இரண்டாயிரம் பவுன்கள் அல்லது மூவாயிரம் பவுன்கள் வரை உதவித்தொகைகள் வழங்கப்படும். மேலும் மாணவர்கள் ஒவ்வொரு கல்வியாண்டிலும் எழுபது வீதம் சராசரி மதிப்பெண்களை பெற வேண்டும்.
இந்த பெறுமதியை நீடிப்பதன் மூலம் அவர்களுக்கு ஆண்டுதோறும் கூடுதலாக ஆயிரம் பவுன்கள் வழங்கப்படும். மாணவர்கள் தனியாக விண்ணப்பிக்க தேவையில்லை. தகுதியான மாணவர்கள் தங்களது படிப்பை தொடங்கும் போது தானாகவே இந்த உதவித்தொகைக்கு தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த திட்டம் சர்வதேச மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கான ஒரு முக்கியமான வாய்ப்பாக அமைகிறது. ஆம், அடுத்து இன்னும் ஒரு செய்தியையும் உங்களோடு இணைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்கள் பின்தங்கிய நிலையில் பிரித்தானியா என்ற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டுகள் தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. இப்பட்டியலில் முதல் முப்பது இடங்களில் கூட பிரித்தானியா இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. முதலிடத்தில் யுஏஇ உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டை கொண்ட நாடாக நான்காவது முறையாக யுனைடெட் அரபு அமீரகம் யுஏஇ முதலிடத்தை பிடித்துள்ளது. யுஏஇ பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் உலகின் தொண்ணூறு சதவீத பகுதிகளை அணுக முடியும். அவர்கள் நூற்றி முப்பத்தி மூன்று நாடுகளை விசா இல்லாமல் சென்றடைய முடியும் மற்றும் நாற்பத்தி ஏழு நாடுகளில் விசா ஆன் அரைவல் மூலம் அனுமதி பெற முடியும். இதனால் யுஏஇ பாஸ்போர்ட் நூற்றி எண்பது என்ற மொபிலிட்டி ஸ்கோர் பெற்றுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் முதல் இருபது இடங்களில் பத்தொன்பது இடங்களை பிடித்துள்ளன. ஸ்பெயின் ஜெர்மனியை முந்தி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. பின்லாந்து மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஜி டுவெண்டி நாடுகளின் தரவரிசையில் பிரான்ஸ் நான்காவது இடம் மிக சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் பெற்றுள்ளது. பிரித்தானிய பாஸ்போர்ட் இந்த ஆண்டும் கீழே இறங்கி முப்பத்தி இரண்டாவது இடத்தில் உள்ளது. பிரித்தானிய பாஸ்போர்ட் இருந்தால் நூற்றி இருபத்தி ஐந்து நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம். மேலும் நாற்பத்தி எட்டு நாடுகளில் விசா ஆன் அரைவல் மூலம் அனுமதி பெறலாம். அதேபோல் அமெரிக்கா முப்பத்தி எட்டாவது இடத்தில் உள்ளது. அமெரிக்க குடியுரிமையாளர்கள் நூற்றி இருபத்தி மூன்று நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம். மேலும் ஐம்பது நாடுகளில் விசா ஆன் அரைவல் மூலம் அனுமதி பெற முடியும். இப்பட்டியலில் நாற்பது என்ற மொபிலிட்டி ஸ்கோருடன் உலகின் மிகச் சலுகை குறைந்த பாஸ்போர்ட் பட்டியலில் முதலிடத்தில் சிரியா உள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டுகள் வரிசையிலான புள்ளி விவரங்கள். அடுத்து ஒரு சில பொதுவான செய்திகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை பதிகின்றேன். மன்னராக சார்ல்ஸ் பதவியேற்றதிலிருந்து அதிகரித்த நிராகரிப்பவர்களின் எண்ணிக்கை என்ற ஒரு தலைப்பில் செய்தி. பிரித்தானியாவில் பேரரசு என்ற வார்த்தையின் காரணமாக பிரித்தானிய கௌரவத்தை நிராகரிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பொது வாழ்க்கையில் சாதனை செய்தவர்களை அங்கீகரிக்கும் வகையில் எம்பிஇ, ஓபிஇ உள்ளிட்ட விருதுகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் தற்போது இந்த கௌரவ விருதுகளை நிராகரிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தி மெயிலின் பகுப்பாய்வு கூறுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சார்ல்ஸ் மன்னராக பதவியேற்றதில் இருந்து நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் இந்த விருதுகளை நிராகரித்துள்ளனர். இதற்கு காரணம் பேரரசு என்ற வார்த்தைதான் என கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஐம்பத்தி ஐந்து பேர் மன்னரின் பிறந்த நாள் மற்றும் புத்தாண்டு கௌரவ பட்டியல்களிலிருந்து ஒரு வாய்ப்பை மறுத்துவிட்டனர். இது இரண்டாயிரத்தி முன்னூற்றி பதினான்கில் இரண்டு புள்ளி மூன்று சதவீதம் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆண்டுகளில் முறையே ஐம்பத்தி ஒன்று மற்றும் நாற்பத்தி மூன்று பேர் நிராகரித்தனர். பிரித்தானிய ஏகாதிபத்திய வரலாற்றை பற்றிய அமைதியின்மைக்கு இடையில் அரசு அதிகாரிகளால் பரிசீலிக்கப்படும் சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக பேரரசு என்ற வார்த்தை கௌரவ விருதுகளில் இருந்து கைவிடப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது மன்னருக்கே வந்த சோதனையாக இருக்கிறது போல் இருக்கிறது. ஆ மன்னர் சார்ல்ஸ் பதவியேற்றதில் இருந்து அதிகரித்த நிராகரிப்பவர்களின் எண்ணிக்கை என்ற தலைப்பில் வந்த செய்தியாக அது இருந்தது. ஆம், அடுத்த செய்தியாக பிரித்தானியாவில் அதிகரிக்கும் மத வெறுப்பு குற்றங்கள் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதனை விரிவாக பார்க்க போனால், பிரித்தானியாவில் மதவெறுப்பு குற்றங்கள் அதிகரித்து வருவதை புதிய புள்ளி விவரங்கள் எடுத்து காட்டுகின்றன. பிரித்தானியாவின் சில போலீஸ் படைகளின் அறிக்கையில் கடந்த பதினெட்டு மாதங்களில் குறிப்பிட்ட அளவு மத வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது. இவை குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் இந்த ஆண்டு கோடையில் நடந்த சவுத் போர்ட் தாக்குதலுக்கு பிறகு மத வெறுப்பு குற்றங்கள் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. கிரேட்டர் மான்செஸ்டர், மேற்கு மிட்லாண்ட்ஸ் மற்றும் மெட்ரோபாலிட்டன் போலீஸ் ஆகியவற்றிலிருந்து பெறப்பட்ட தரவுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் ஹமாஸ் இஸ்ரேல் மோதல் வெடித்ததை தொடர்ந்து யூத எதிர்ப்பு சம்பவங்கள் கடுமையாக அதிகரித்து இருப்பதையும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் சவுத் போர்ட்டில் நடந்த துயரமான கத்திக்குத்து தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாமிய விரோத குற்றங்கள் அதிகரித்து இருப்பதையும் பார்க்க முடிகிறது. உதாரணமாக கிரேட்டர் மான்செஸ்டர் போலீஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதத்திற்கு சராசரியாக பதிமூன்று யூத எதிர்ப்பு குற்றங்களை பதிவு செய்து இருந்தது. ஆனால் இந்த எண்ணிக்கையானது அக்டோபரில் எண்பத்தி ஐந்தாகவும் நவம்பரில் அறுபத்தி எட்டாகவும் உயர்ந்து பின்னர் குறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூலை மாதம் வரை கிரேட்டர் மான்செஸ்டர் போலீஸ் மாதத்திற்கு சராசரியாக முப்பத்தி ஒன்பது இஸ்லாமிய விரோத குற்றங்களை பதிவு செய்து இருந்தது. ஆனால் மூன்று குழந்தைகள் வரை கொல்லப்பட்ட சவுத் போர்ட் தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு இஸ்லாமிய விரோத குற்றங்கள் ஆகஸ்டில் எண்பத்தி ஐந்து என்ற குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்தது. மெட்ரோபாலிட்டன் போலீசும் இதே போன்ற மத வெறுப்பு குற்றங்களின் போக்கை காட்டியுள்ளன.
இந்த புள்ளி விபரங்கள் பிரித்தானியாவில் மத வெறுப்பு குற்றங்கள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி பிரித்தானியாவில் அதிகரிக்கும் மத வெறுப்பு குற்றங்கள் சம்பந்தமான புள்ளி விபரங்களோடு இருந்ததை பார்க்க முடிந்தது. ஆம், இப்போதைக்கு இந்த அளவு செய்தி துளிகள் போதும் என்று நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பம் அமையும் போது உங்களோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெறும் நான் Shaifa அப்துல் மலிக்.